போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். போந்து எம்முயிர்க்குயிராம் துணையொத்த சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம் அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, ஆணித்திங்கள் பத்தொன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மூணாம் நாள் புதன்கிழமை, பன்னிரெண்டாம் தேய்பிறை காலை எட்டு மணி வரை. ரோகிணி விண்மீன் நாளை அதிகாலை ஐந்து மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது திருக்குறள். நட்பிற்கு வீற்றிருக்கை யாதெனின் கொட்பு இன்றி உள்ளும் வாய் ஒன்றும் நிலை. ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு, திரு கானப்பேராம் காளையார் கோயில், மூன்றாம் திருமுறை. சிலையினான் முப்புறம் தீயழச் செற்றவன் நிலையிலாயிருவரை நிலைமை கண்டொங்கினான் கலையினார் புறவித்தேன் கமழ்தரு கானப்பேர் தலையினால் வணங்குவார் தவமுடையார்களே. புதன்கிழமை, திருவெண்காடு, ஐந்தாம் திருமுறை. ஏன வேடத்தினானும் பிரமனும் தானொ வேடமும் தாழ்ந்தறிகின்றிலா ஞான வேடன் விசையற்கருள் செய்யும் காண வேடன் தன் வெண்காடடை நெஞ்சே. மங்கையர்க்கரசியார், நேசநாயனார், திருக்கோட்டியூர் நம்பி, மச்சமுனி, கண்ணபிரான், திருநாளைப்போவார், நீலம்மை ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, திருநாகேஸ்வரம், திருநாவலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய சகடு வடிவ ரோகிணி விண்மீன். படமாடு பாம்பனையானுக்கும் பாவை நல்லாள் தனக்கும் வடமாடு மால்விடை ஏற்றுக்கும் பாகனாய் வந்தொரு நாள் இடமாடியார் வெண்ணை நல்லூரில் வைத்தனையாளும் கொண்ட நடமாடியாட்கிடமாவது நம் திருநாவலூரே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமிகின்றொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் ஒன்பது. உண்ணுகின்றினை உனை மனோர் பெரிய நின்று உணருமாறு செய்ய உன்பால் மன்னும் ஈசனே பந்தம் வீடு அழிப்பவன் மற்றையர் அறிந்து என்னாம் அன்னவன் திரு பொன்னடிக்கு அரியதால் அருந்தவம் செய் நெஞ்சே பின்னை முன்னவன் உலகறிந்திரஞ்சுமா பெருமை செய்குவன் ஓரே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிப்பற்றந்தாதி. செய்யும் தொழில்கள் சிவனருள் சீர் சேரச் செய்த திருத்தொண்டர் உய்யும் நெறியே துறவென்று உரைத்த ஞான குணக்குன்றே பெய்யும் மழைக்குக் கைமாறு செய்வார் யாரே அதுவே போல் மெய்மெய் வாழ்வு தழைக்க அருள் மேலோய் நின்றால் பணிகின்றேன் என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர், நுகர்ச்சி ஆகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்ளும் அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் அமெரிக்கா பிரதீப் சுபிக்ஷாவின் மகள் தீக்ஷிதா, கணிப்பொறித்துறை Hari, BCom C A Santoshraj Saravanan, இலக்கியவியல் சந்தீஸ், பிகாம் பிஏ வைஷ்ணவி ஆகியோரும் மணநாள் காணும் கணிதத்துறை சசிகுமாரின் அக்கா மாமா இணையர்கள், முன்னாள் மாணவி மஞ்சுளா லட்சுமிநாராயணன் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டிக் கொள்ளுவோம். இன்று இல்லறம் என்னும் நல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் என்ஜி மருத்துவமனை மனோகரன் தேன்மொழி இணையரின் மகள் கௌஷல் வாசினி, மருத்துவர் கணேஷ் ராஜா இணையர்களும் அவருடைய குடும்பத்தாரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோர் இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளங்காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்கள் தென்கையிலை தவநெறிச்சாலை ஆகியவற்றில் நடைபெறும் ஆலமுண்ட அண்ணல் வழிபாடாகிய பிரதோஷ வழிபாடு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.